மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தகவல்களை வெளியிட்டதை அடுத்து அமைச்சர் வசந்த சமரசிங்க, பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல ஆகியோரின் சொத்துகள் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் எதிர்மறையான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர்.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
குறிப்பாக அவர்கள் இருவரினதும் சொத்துகள் தொடர்பில் அரசியல் மட்டத்திலும் மக்கள் மத்தியிலும் அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வெளியிட்ட சொத்து விவரங்கள் அடிப்படையில்
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு 4 கோடி ரூபாய் பெறுமதியான காணி மற்றும் வீடுகள், 11,25,000 ரூபாய் பெறுமதியான தங்க நகைகள், 1,50,00,000 ரூபாய் பெறுமதியான வாகனங்கள் மற்றும் வங்கிக் கணக்குகளில் 13,77,435 ரூபாவும் உள்ளன. இதன் அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் மொத்த சொத்து மதிப்பு 5,75,02,435 ரூபாவாகும்.
பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் 1,05,55,615 ரூபாய் பெறுமதியான காணி மற்றும் வீடுகளும் 70 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளும் 68,42,604 ரூபாய் பெறுமதியான முதலீடுகளும் காணப்படுவதோடு வங்கிக் கணக்குகளில் 40,82,302 ரூபாய் வைப்பிலிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் 2,70,00,000 ரூபாய் பெறுமதியான சொத்து காணப்படுகின்றது.
அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் 60 லட்சம் ரூபாய் பெறுமதியான காணி மற்றும் வீடுகளும், 13,10,000 ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளும், 1,50,00,000 ரூபாய் பெறுமதியான வாகனங்களும் காணப்படுவதோடு வங்கிக் கணக்குகளில் 27,45,794 ரூபாய் வைப்பிலிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் மொத்த சொத்து மதிப்பு 2,50,00,000 காணப்படுகிறது.
அமைச்சர் விஜித ஹேரத்திடம் 1,07,000 ரூபாய் பெறுமதியான காணி மற்றும் வீடுகளும் 2,70,00,000 ரூபாய் பெறுமதியான வாகனங்களும் காணப்படுவதோடு வங்கிக் கணக்குகளில் 5,75,276 ரூபாய் வைப்பிலிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அமைச்சர் விஜித ஹேரத்திடம் 3,75,82,276 ரூபாய் பெறுமதியான சொத்து காணப்படுகின்றது.
அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸவிடம் 5,50,00,000 ரூபாய் பெறுமதியான காணி மற்றும் வீடுகளும், 31 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளும், 2,13,00,000 ரூபாய் பெறுமதியான வாகனங்களும் உள்ளதோடு வங்கிக் கணக்குகளில் 47,68,750 ரூபாய் வைப்பிலிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இவரின் மொத்த சொத்து மதிப்பு 8,41,68,750 ரூபாவாகும்.
அமைச்சர் வசந்த சமரசிங்கவிடம் 23 கோடியே 50 லட்சம் ரூபா பெறுமதியான வணிக கட்டடங்களும் 1 கோடி ரூபா பெறுமதியான காணி மற்றும் வீடுகளும் 65 லட்சம் ரூபா பெறுமதியான சூரிய மின்கல கட்டமைப்பும் 45,50,000 ரூபா பெறுமதியான தங்க நகைகளும் 1 கோடியே 50 லட்சம் ரூபா பெறுமதியான வாகனங்களும் உள்ளதோடு வங்கிக் கணக்குகளில் 31,53,850 ரூபா காணப்படுகிறது. இதே நேரம் 21,000 ரூபா பெறுமதியான LOLC பங்குகள் இருப்பதுடன் வருடாந்த வருமானமாக 1 கோடியே 53 லட்சம் ரூபா உள்ளது. இதே நேரம் டிஜிட்டல் பணமாக 3000 அமெரிக்க டாலர்கள் உள்ளன.
பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவிடம் 7,60,00,000 ரூபாய் பெறுமதியான காணி மற்றும் வீடுகளும் காணப்படுவதோடு வருடாந்த வருமானமாக 96,78,185 ரூபாய் உள்ளது. இதே நேரம் வங்கிக் கணக்குகளில் 2,19,33,367 ரூபாய் உள்ளது.
நாமல் ராஜபக்ஷ எம்பியிடம் 55 லட்சம் ரூபா பெறுமதியான காணி மற்றும் வீடுகளும் காணப்படுகின்ற அதே நேரம் மேலும் சில இடங்களின் பெறுமதி குறிப்பிடப்படவில்லை. இதே நேரம் அவரிடம் உள்ள வாகனங்களின் பெறுமதியும் குறிப்பிடப்படவில்லை. இதே நேரம் 3 கோடியே 90 லட்சம் ரூபா பெறுமதியான முதலீடுகள் அவரிடம் காணப்படுவதோடு அவரின் வங்கிக் கணக்குகளில் 12 கோடியே 40 லட்சம் ரூபா வைப்பிலிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அவரிடம் 16 கோடியே 85 லட்சத்து 500 ரூபா பெறுமதியான சொத்து உள்ளதோடு பலவற்றின் பெறுமதி இங்கு குறிப்பிடப்படவில்லை.
ரஞ்சித் மத்தும பண்டார எம்பிவிடம் 26 கோடியே 80 லட்சம் ரூபாய் பெறுமதியான காணி மற்றும் வீடுகளும் 2 கோடியே 20 லட்சம் ரூபாய் பெறுமதியான வாகனங்களும் 1 கோடியே 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளும் உள்ளதோடு வங்கிக் கணக்குகளில் 75 லட்சம் ரூபாய் காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இவரின் மொத்த சொத்து மதிப்பு 31 கோடியே 15 லட்சம் ரூபாவாகும்.
ஹர்ஷ டி சில்வா எம்பியிடம் 66 கோடியே 20 லட்சம் ரூபா பெறுமதியான காணி மற்றும் வீடுகளும் 12 கோடியே 92 லட்சம் ரூபா பெறுமதியான வாகனங்களும் காணப்படுவதோடு முதலீடுகளின் பெறுமதி தொடர்பில் குறிப்பிடப்படவில்லை. இதன் அடிப்படையில் மொத்த சொத்து மதிப்பு 1,41,941 அமெரிக்க டாலர் ஆகும்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச 2025ஆம் ஆண்டுக்கான சொத்து விவரங்களை சமர்ப்பிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
தம்புத்தேகமவில் உள்ள தனது வணிக கட்டிடத்தின் மதிப்பு சொத்து பொறுப்பு அறிக்கையில் உள்ளதை விட 2 மடங்கு இருக்கலாம் என அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் ஊடகங்களை சந்தித்து கருத்து வெளியிடும் போதே இதனை தெரிவித்த அவர்,
මේ අපි තඹුත්තේගම නගරේ ව්‍යාපාර කරමින් හිටපු පවුලක් අපේ පවුල. ඉතින් ඒ අපිට තියෙන දේවල් ටික ගැන අපි කියලා තියෙනවා. තඹුත්තේගම නගරේ අපි අපේ තඹුත්තේගම ඉන්න පරණම පවුලක් අපේ පවුල. ඉතින් ඒක මම මේක කලින් කිව්වා. ඉතින් එතකොට අද වෙනකොට තඹුත්තේගම නගරේ ඉඩම් වල මාකට් වැලියු එක තියෙන හැටි ඔබ දන්නවා. ඉතින් ඒ නිසා තඹුත්තේගම නගරේ මම කැම්පස් යන්න කලිනුත් මෙතන ටියුෂන් කරමින් හිටියා. ඒකට අදාළ අපේ පවුලේ ඉඩමක් තියෙන්නේ. ඒ පවුලේ ඉඩම පර්චේස් 40ක් 45ක් පමණ තියෙනවා. ඉතින් ඒ ඉඩමේ වටිනාකමක් තියෙනවා. ඒවා නිකන් ඉඩම කියලා දාන්න බෑනේ, වටිනාකම දාන්න ඕනේ. ඒක වෙළඳපොළ වාණිජ වටිනාකම දාන්න ඕනේ. ඒක අපි දාලා තියෙනවා. මහා ගෙදර තිබිච්ච තැන අපි ව්‍යාපාරයක් කරලා තියෙනවා. ඒ එතන තියෙන වාණිජ වටිනාකම දානවා. ඉතින් මේ ඉඩම් දෙකට විතරක් මිලියන 225ක් විතර වටිනවා. මොකද මගේ මේ ක්ලාස් එක තියෙන බිල්ඩින් එකට එහා පැත්තේ තියෙන හෝටලේ පර්චේස් 20ක් විතර තියෙන්නේ. මේක කෝටි 12කට විකුණන්න යන්නේ. මං හිතුවා මගේ එක ඩබල් වෙන්න ඕනේ කියලා දැන්.
தனது கட்டிடத்திற்கு அடுத்துள்ள கட்டிடம் மிக அதிக விலைக்கு விற்கப்பட உள்ளது. அதன்படி தனது கட்டிடமும் அதிக மதிப்பை கொண்டிருக்கும். தம்புத்தேகமவில் வசிக்கும் மக்கள் தங்கள் குடும்பத்தின் சொத்துக்கள் தொடர்பில் அறிந்திருக்கின்றனர். தான் பல்கலைக்கழகம் செல்லும் முன்னரே தனியார் வகுப்புகளை நடத்தினேன். தங்கள் குடும்பத்திற்கு சொந்தமாக நிலம் இருக்கின்றது. 2010, 2015, 2020 மற்றும் 2024 ஆண்டுகளிலேயே தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பித்துள்ளேன். மேலும் கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்தவர்கள் அவர்கள் செய்ததை தாம் செய்ததாக காட்ட முயற்சிக்கின்றார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார்.
தமது மனைவியின் சொத்துக்கள் காரணமாக தாம் செல்வந்தராகியதாக Sri Lanka பொதுஜன முன்னணியின் தேசிய அமைப்பாளர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
දැන් අපේ වත්කම් ගැන අවුරුදු ගණනාවක් තිස්සේ JVP එකයි UNP එකයි යහපාලන ආණ්ඩුවයි එකතු වෙලා හෙව්වා. හැබැයි ඉතින් අපි හංගලා නැහැ. අපි ගමේ ගියාම ගමේ මිනිසුන්ගෙන් කෙහෙල් කැන ඉල්ලගෙන දේශපාලනය කළත් නැහැ. අපි ගමට ගියාම අනේ මට තෙල් ටික ගහලා දෙන්න මට ගෙදර යන්න විදියක් නැහැ කියලත් නැහැ. හැබැයි අද සමහර අයට පටලැවිලා මගේ මේ නෝනගේ වත්කමුත් මගේ පිට දාලා කතාව හදන්න උත්සාහ කරනවා ඉතින්.
தனது மனைவியின் குடும்பத்தினர் தம்மை விடவும் மிகவும் செல்வந்தர்கள் எனவும் அவர்கள் நீண்ட காலமாக வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருபவர்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். புண்ணியம் செய்தமையினால் மனைவியினூடாக அபிவிருத்தி அடைய கிட்டியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். தமக்கு எதிராக முறைப்பாடு செய்த மற்றும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்த அமைச்சர்களின் சொத்துக்களுடனும் ஒப்பீடு செய்யும் போது இந்த விடயம் நியாயமானது என அவர் தெரிவித்துள்ளார்.
இரவு கூட்டங்களுக்கு செல்லும்போது ஊரில் உள்ளவர்கள் தமது சட்டை பைக்குள் 5000 ரூபாய் வழங்குவதாகவும் எரிபொருள் வழங்குவதாகவும் ஊடகங்களிடம் கூறிய நபர்கள் தம்மை விட சொத்துக்களை வைத்திருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமக்கு எதிராக குற்றம் சாட்டும் நபர்கள் தனது மனைவியின் சொத்துக்களையும் தமது சொத்துக்களையும் பிரித்தறிந்து கொள்ள முடியாதவர்கள் என அவர் தெரிவித்துள்ளார். தனது மனைவியின் குடும்பத்தினர் கடந்த 40 ஆண்டுகளாக வியாபார நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தமக்கு இன்னமும் 39 வயது மட்டுமே எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தாம் தமது பெற்றோரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற சொத்துக்கள் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் சொத்து விவரங்களில் உள்ளடக்கியுள்ளதாகவும் சட்டவிரோதமாக சொத்துக்களை கொள்வனவு செய்ததில்லை எனவும் மத்திய வங்கியினால் தடை செய்யப்பட்ட விடயங்களில் முதலீடு செய்ததில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
සමහරු ඉන්නවා පාර්ලිමේන්තුවේ තමන්ගේවා නෝනගේ නම් වලට ලියපු. මේ වගේම අපි වගේ අයත් ඉන්නවා කසාද බැන්දට පස්සේ නෝනගේ පරම්පරාවෙන් නෝනට හම්බෙච්ච තියෙන අයත් ඉන්නවා. ඉතින් නෝනගේ තාත්තලා ව්‍යාපාර පටන් ගත්තේ මීට අවුරුදු 40කට කලින්. ඒ කියන්නේ මං ඉපදෙන්නත් කලින්. හැබැයි ඉතින් අපිට හංගන්න දෙයක් නෑ. අපිට තියෙන දේ අපි පෙන්නලා තියෙනවා. අපි නැති දේවල් අපි පෙන්නලා නෑ. වෙලාවට බදු ගෙවලා තියෙනවා. ඉතින් ඒ හින්දා ඕනම පරීක්ෂණයකට අපිට මුහුණ දෙන්න පුළුවන්.
දැන් සාමාන්‍ය අර කියන්නේ අර බිරිඳ හින්දා ගොඩ ගියපු මිනිස්සු අතරේ ඔබතුමාත් ඉන්නවා කියන්නේ. ලොකු දෑවැද්දක් හම්බෙලා පොඩි රන් එකක් කරන ඒ වගේ නේ.
අවංකව ගත්තොත් ඔව්. මොකද මගේ බිරිඳගේ පවුල මට වඩා අපිට වඩා හොඳ ව්‍යාපාරික පවුලක්.
අර බිරිඳගෙන් රන් කරනවා ඒ වගේ. එහෙමනේ කියන්නේ සාමාන්‍යයෙන් නේ අපි.
එහෙම පින තියෙන්නත් ඕනේ.
බැලුවම ඔබතුමා හින දුප්පත් වසන්ත සහෝදරයත් එක්ක බැලුවම.
உடுதும்பர தம்பகஹபிட்டிய ஹப்புடந்துவள பகுதியில் தாயொருவர் தனது 3 பிள்ளைகளுக்கும் விஷம் கொடுத்து தானும் அருந்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் தாய் தற்போது உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். 32 வயதான பெண்ணே இவ்வாறு உயிரிழந்தார். அவரது கணவர் சுமார் 2 நாட்களுக்கு முன்பு இறந்ததாகவும் 34 வயதான அவர் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் 12, 10 மற்றும் 5 வயதான 3 பிள்ளைகளும் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் பிள்ளைகள் தற்போது உடுதும்பர பிராந்திய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்களின் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று போலீசார் தெரிவித்தனர். இறந்த பெண்ணும் மனநலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது.